சார் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு வந்து அவங்க வந்து உன்னை எதிரியாக நினைச்சாங்களா இல்லையாங்கிறது வந்துக்கிட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் இல்லை, பத்தோட பதினொன்று.
ம், ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா, எதிரியாக நினைச்சனுடைய விளைவு உன்னை வச்சுக்கிட்டு நீ பண்ணின இந்த கூத்துல வந்துக்கிட்டு ஹைகோர்ட்டில் போய் நின்று இன்னைக்கு வந்துக்கிட்டு இப்படியெல்லாம் வாதாட வேண்டியதாகி போச்சு. அது ஒரு அமை. இப்போ நாம் என்ன கேட்குறேன்னு சொல்லிச்சுன்னா, பாலாஜி செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியிருந்து இந்த போக்கில் இருந்து நாம் ஒரு கேள்வி கேட்குறோம், ஏன் நீங்கள் வந்துக்கிட்டு இப்படி ஒரு சதி பண்ணி பாலாஜியை மாட்ட வச்சு ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா? இப்படி ஒரு பார்வை வைக்கக்கூடாதா?
நியாயமான பார்வை தானே.
ஏன் இந்த பார்வை? அப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால்,
உங்க கோணம் நியாயமானதுன்னா, இப்படி இந்த கோணமும் நியாயமானது தானே.
ஆமாம் எல்லாமே வரும்.
ம்.
நீங்கள் வந்து அவங்க ஆளுங்க பூந்து சதி பண்ணிட்டீங்கன்னா இப்போ விஷயம் என்ன தெரியுமா? ஒட்டுமொத்தமான எல்லாருமே கண்டனம் வந்து உன்னுடைய உன்னுடைய நடத்தையினால் நடந்த இந்த விவகாரத்தை அரசும் அரசை ஆளுகின்ற ஆளுங்கட்சி மேலே இருக்கக்கூடிய வைக்கும் பொழுது அப்போ அரசு வந்து நான் தெளிவாகவே தன்னை விளக்கிடுச்சு.
ம், ம்.
ஆளுங்கட்சியும் ஆராசா செந்தில் பாலாஜி மூலமாக தங்களுடைய விளக்கத்தை கொடுத்துருச்சு.
ம்.
சிஎம்ஐ பொறுத்த வரைக்குமே நிதானமாக போறார். இப்போ இந்த நிகழ்வுல வந்து என்ன சொல்லுன்னு சொன்னா, ஆளுங்கட்சியை சேர்ந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அப்புறம் வேல்முருகன் எல்லாமே கைது பண்ணணும் கைது பண்ணாங்க. கைது பண்ணலாங்க, கைது பண்ணிட்டீங்கன்னு சொன்னீங்கனாலே வந்து பிரச்சனை முடிஞ்சிருதா? அது உங்கள் பார்வை.
ம், ம். ம், ம்.
முதல்வர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு தெரியலங்கிறாங்க. இல்லைங்க, பொறுப்பில் இருக்கிறவங்க வந்துக்கிட்டு கொஞ்சம் நிதானமாக தான் செயல்படணும். ஏன்னா இதுவும் ஒரு போக்கில் வந்து அரசாங்கத்தினுடைய போக்கு.
ம், ம்.
அரசாங்கத்தையும் பார்க்கணும், கட்சியும் பார்க்கணும். கட்சிக்கு டேமேஜ் வருதுன்னா ஒன்றும் டேமேஜ் எல்லாம் வந்துடாது. இப்போ என்ன தெரியுங்களா, நம்ம ஊரில் இதோட நான் முடிச்சிடுறேன். ஏன்னா கோர்ட்டு தீர்ப்பு சிபிஐ இல்லைன்னு சொல்லியாச்சு இப்போதைக்கு, அவங்க அதை அவங்க விசாரிக்கிறாங்க.
ம், ம், ம்.
இது இன்னொரு விஷயம் இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் சிபிஐ கேட்குறீங்களாடா, அப்புறம் எதுக்கு இங்கே ஒரு மாநிலம் இருக்கணும், சட்டம் ஒழுங்கு மாநிலம் சம்மந்தப்பட்டதுன்னு வரணும், இங்கே எதுக்கு போலீஸு, இங்கே எதுக்கு விசாரணை அதிகாரிகள், இங்கே எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு மாநில சர்க்காரு?
நியாயமான கேள்விதான்.
ஏன் இது அதை தான் சொன்னாங்க. என்ன வானது இது சி விஜயவே சொல்லியிருக்காரு சிபிஐன்னா என்ன அப்படின்ட்டு.
ம்.
அதெல்லாம் நீங்கள் வந்து க கட்டிங்கில் கொடுத்துங்க, என்ன சி அப்படி போடுங்க, சிபிஐ விசாரணை கேட்குறாங்கல்ல.
ம். ம்.
ஏ சிபிஐ விசா நீங்கள் யார்? இப்போ சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டுன்னு சொன்னா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கு செலுத்தாத சிபிஐ விசாரணை மூலமாக இவங்க செலுத்துனா, விசாரணை இவங்க சரியில்லைன்னா அதுவும் சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு எத்தனை நேரமாகும்? அதனால் இதெல்லாம் இல்லைங்க, நீதிமன்றம் தெளிவாகவே சொல்லியாச்சு. அதனால் அதை பேச்சுக்கு அப்பாற்பட்டது. இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வைத்த அந்த தவறான பொய்யான குற்றச்சாட்டுக்கு நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொய்யை பொருந்த சொன்னால் நெஜம் நின்றுட்டு முழிக்குமாமா. என்னங்க, பொய்யை பொருந்த சொன்னால் நெஜம் நின்றுட்டு முழிக்கும்.
ம், ம், ம்.
அதாங்க இப்போ நடக்குது.
அதுதான் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம்.